அனைவருக்கும் வணக்கம். தற்போது இந்த ஆண்டுக்கு தமிழக அரசு பட்ஜெட் போடுவார்கள். நான் வணிகர் சங்க தலைவராக தங்கச்சி மடத்தில் பணியாற்றுகிறேன். தற்போது வணிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல சிரமங்களில் அரிசி விலைகள்லாம் அதிகமாக ஏறிக்கொண்டே உள்ளது. சில்லறை வர்த்தகத்தில் வாங்கக்கூடிய மக்கள் வந்து மிகவும் சிரமப்படுகிறார்கள். எப்போது போய் பார்த்தாலுமே விலைகள் கூடிக்கொண்டே தான் இருக்கிறது. ஆகலால் அவருடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுகிறது. தினந்தோறும் உழைக்க முடியவில்லை. ஒரு நாள் மழை பெய்கிறது, சில நாள் வேலை கிடைக்கிறது, கிடைக்காமலும் போகிறது. ஆகவே இந்த பட்ஜெட்டை தமிழக அரசு ஏழை எளிய மக்களுக்குரிய பட்ஜெட்டாக ஆக்கித்தர வேண்டும். ஏனென்று கேட்டால் அவர்களுடைய உழைப்பு தக்கபடி ஊதியம் கிடைப்பதில்லாத என்ற காரணத்தினால் பட்ஜெட்டில் ஜிஎஸ்டி வரி குறைத்து கொடுத்தால் மிகவும் சின்ன வியாபாரிகள் சிறப்பாக இருப்பார்கள். மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் பெட்ரோல் டீசல் விலைகள் கூடும் போது பொருளாதாரங்கள் கூடுதலாக இப்போ எல்லா விலைகளும் கூடிக்கொண்டே போகிறது. ஆகவே இதை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு சிறு வியாபாரிகள் பாதிக்காத வண்ணம் பட்ஜெட் போட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
பேர் ஊர் சொல்லுங்கள்.
பேர் இரா முருகேசன், தங்கச்சி மடம். வணக்கம்.